மார்ச் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதில் எழுத்தாளர் வ. ஸ்ரீனிவாசனின் கட்டுரை இறவாமை பகுதி ஒன்று. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். பிப்ரவரி இருபத்தி ஏழு சுஜாதா அவர்களின் நினைவு தினம் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி எட்டு அன்று சமூக ஊடகங்களில் அவர் பற்றிய அஞ்சலி நினைவு குறிப்புகளில் அவர் மரணம் பற்றி எழுதியவையும் இடம்பெற்றன. உங்களுக்கு மறுபிறவியில் நம்பிக்கை உண்டா? இதன் கிளையாக ஆத்மா என்று ஒன்று இருக்கிறதா? சாவை வெல்ல முடியுமா? சாஸ்வதமாக வாழ முடியுமா? இதற்கெல்லாம் பதில் தரும் விதத்தில் இம்மார்டாலிட்டி பற்றி ஒரு விஸ்தாரமான கட்டுரை சமயம் கிடைக்கும் போது நிச்சயம் எழுதுகிறேன் என்று சொல்லியிருந்தார். எழுதினாரா என்று தெரியவில்லை. மேலும் யாரும் சாவதில்லை, பிறர் நினைப்புகளிலும் குழந்தைகளின் ஜீன்களிலும் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள் என்றும் எழுதியிருந்தார். நினைப்புகளில் வாழ்வது பற்றி விளாடிமிர் நபகோவ் ஒரு கதையில் எழுதியிருப்பார். ஒரு மனிதர் பற்றிய நினைவு கடைசி கடைசியாக யாராவது ஒருவர் ஞாபகத்தில் இருக்கும் வரை அந்த மனிதர் இறப்பதில்லை என்று. இந்த நினைவு என்பது விசித்திரமானது, மாறிக்கொண்டே இருப்பது. யாருக்குமே தன்னுடைய முகத்தை பிசகின்றி நினைவுபடுத்திக் கொள்ள முடியாது. அது தவிர ஒருவரோடு பழகியவர்கள் நினைவில் அவர் இருப்பதற்கும் அவரை சந்திக்காதவர்கள் நினைப்பில் அவர் இருப்பதற்கும் வித்தியாசம் உள்ளது. இப்போது ஒளிப்படங்கள், வீடியோக்கள் என்று இருப்பதால் ஒருவரின் உருவத்தை மிகச்சரியாக காட்சிப்படுத்தி நினைவில் வைக்கலாம். முன்காலத்தில் ஓவியங்கள், சிற்பங்கள் இதை செய்தன. ஒருவரது உருவம் விதம் விதமான நினைவுகளில் இருக்கும். யாரோ ஒருவர் நினைவில் இருக்கும் வரை மரணம் இல்லை என்றால் இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். புத்தர் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களாக, கிருஷ்ணரும் ராமரும் அதற்கும் முன்பாக என்று ஆகும். இவர்களுக்கெல்லாம் இவர்களை வழிபடுபவர்கள் இருக்கும் வரை மரணமும் இல்லை என்று ஆகிறது. விதவிதமான உருவங்களில் நினைவில் நிற்பவர்கள் என்கிற போது வள்ளுவரும் ஔவையும் வள்ளலாரும் நம் கண் முன்பாகவே அரசியல் காரணங்களுக்காக எவ்வளவு உருமாறி இருக்கிறார்கள். வள்ளுவரையும் ஔவையையும் பற்றி பேசுகையில் சிலர் எழுதுவது போல் நீட்டி முழக்காமல் கச்சிதமாக, துல்லியமாக, முழுமையாக எழுதிய அவர்களின் பேரறிவு வணங்க வைக்கிறது. சுருக்கமாக நிறைய விஷயங்களை எழுதுவதில் சுஜாதா கூட அவர்கள் வாரிசுதான். மிக நீளமாக அலங்காரமாக எழுதப்பட்டவை பற்றி அசோகமித்திரன் அவர்களுக்கு உயர்ந்த கருத்து இல்லை என்று தோன்றுகிறது.
டால்ஸ்டாய், ஷேக்ஸ்பியர் பற்றி கூட அவருக்கு விமர்சனம் இது குறித்து இருந்தது. இம்மார்டாலிட்டி என்பதற்கு தமிழில் என்ன வார்த்தை என்று யோசிக்கையில் அமரத்துவம், நித்தியம், அமிர்தம், சாஸ்வதம், அழியாமை, இறவாமை போன்ற வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. உங்களுக்கு மேலும் வார்த்தைகள் தெரிய வரலாம். இந்த இம்மார்டாலிட்டியுடன் எட்டர்னல் வேறு போட்டி போட்டது. கிறிஸ்தவத்தில் இவ்விரண்டு சொற்கள் பற்றி சில விளக்கங்கள் உள்ளனவாம். சுருக்கமாக இம்மார்டாலிட்டி அளவை குவான்டிட்டியையும் எட்டர்னல் தன்மையை குவாலிட்டியையும் குறிப்பன. எனக்கு ஒரு சித்தப்பா இருந்தார். என் தந்தையின் ஒன்றுவிட்ட தம்பி. என் தந்தையின் அகால மரணத்துக்கு பின் வார இறுதி நாட்களில் எல்லாம் அவரும் சித்தியும் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களுடன் இருப்பார்கள். அவர் காலை எழுந்தவுடன் ஆறு மணி அளவில் ஒரு தியானம் பண்ணுவார். அதற்கு முன் வெறும் வயிறாக இருக்கக்கூடாது என்பதற்காக இரண்டு பிஸ்கெட் எடுத்துக்கொள்வார். சுமார் பதினைந்து நிமிடம் என்ன செய்கிறார் என்று கேட்டபோது, இந்த பூமி சுழலுவதை நிறுத்த வேண்டும் என்று தியானம் செய்கிறோம், என்னை போலவே வேறு சிலரும். பூமியின் சுழற்சி நின்றுவிட்டால் யாருக்கும் பசியே எடுக்காது. பசி இல்லை என்றால் யாருக்கும் சாவே கிடையாது. எல்லோரும் எப்போதும் சந்தோஷமாக வாழ்வோம் என்றார். அந்த கால பட்டதாரி, நல்ல அரசு உத்தியோகத்தில் இருந்தார். சதுரங்க சாம்பியன். வானொலியில் பலமுறை கர்நாடக சங்கீத கச்சேரிகள் செய்திருக்கிறார். மிக நகைச்சுவையாக பேசுவார். இதை சீரியஸாகத்தான் சொன்னார். அவர் இறுதி நாட்களில் நான் வெளியூரில் இருந்ததனால் அப்போதும் இந்த தியானத்தை செய்தாரா என்பது தெரியவில்லை. இதை செய்த பிறர் எவ்வளவு பேர் என்பதோ யார் யார் என்பதோ தெரியாது. இந்த சாகாதிருத்தல் தாபம்தான் இரணிய கசிபுவை எனக்கு மனிதர்களாலோ மிருகங்களாலோ பறவைகளாலோ இரவிலோ பகலிலோ வீட்டிற்கு உள்ளேயோ வெளியேயோ எந்தவித ஆயுதத்தாலும் மரணம் சம்பவிக்க கூடாது என்று வரம் கேட்க செய்தது. இந்த சாகா வரத்தை கேட்காமலேயே சிரஞ்சீவி ஆனவர்கள் ஏழு பேர் நம் புராணங்களில் குறிப்பிடப்படுகிறார்கள். அஸ்வத்தாமன், மகாபலி சக்கரவர்த்தி, வேதவியாசர், ஆஞ்சநேயர், விபீஷணர், கிருபாச்சாரியார், பரசுராமர். இவர்களுடன் என்றும் பதினாறு வயதினராய் இருக்க சிவபிரான் அருளிய மார்க்கண்டேயரையும் வழிபட்டால் நூறு ஆண்டுகள் வாழலாம் என்றும் ஒரு நம்பிக்கை உள்ளது. பிளாஸ்டிக் பயன்படுத்த வேண்டாம் என்று அரசு விளம்பரங்கள் கோருகின்றன. குடி குடியை கெடுக்கும் என்றும் அறிவுறுத்துகின்றன. சினிமா காட்சிகளில் கூட போதை வஸ்துகளை பற்றிய எச்சரிக்கைகள். ஏன் இவற்றை அவ்வவற்றின் உற்பத்தி ஸ்தானத்திலேயே தடை செய்துவிடக்கூடாது என்கிற ஆணி வேரையே களைகிற செயலை போல் இறவாமையை வேண்டுவதற்கு பதிலாக அதன் ஊற்றான பிறப்பையே வேண்டாம் என்று பிறவாமையை நம் ஞானியர் இறைவனிடம் வேண்டியிருக்கிறார்கள்.
இறவாமை கிட்டிவிட்டாலும் என்ன ஆகும்? இதே துயரங்கள், சச்சரவுகள், பேராசைகள், தந்திரங்கள், குழப்பங்கள், அசட்டுத்தனங்கள், கொடூரங்கள், தம்மா தோன்று சந்தோஷங்கள் முடிவின்றி தொடரும். புதிதாக பண்டிகைகள் தோன்றா எந்த அரக்கனும் ஒழிய மாட்டான். இறவாமை இருக்கட்டும், மரணம் அது சம்பந்தப்பட்டது. மரணம் பற்றி யாருக்கு நேரடி அனுபவம் இருக்கிறது? யாருக்கு என்ன தெரியும்? அதற்கு எதிரென்று நாம் நினைக்கிற இந்த வாழ்க்கையை பற்றியும் தான் நமக்கு என்ன தெரியும்? இந்த வாழ்க்கையை இந்த உடலால், இந்த மனதால் அல்லவோ வாழ்கிறோம். இந்த உடல் பற்றி நமக்கு என்ன தெரியும்? எல்லாம் டேக்கன் ஃபார் கிராண்டட், அவ்வளவுதான். ஒரு புண்ணாக்கும் தெரியாது. மருத்துவர்கள் உடற்கூறு கற்றவர்கள், அவர்களுக்கே அவர்களது உடல் பற்றி தெரியாது. உலக புகழ்பெற்ற இந்தியாவின் முதல் பைபாஸ் அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்து முடித்த சென்னையை சார்ந்த நம் பெருமைக்கு உரியவரான இதய நோய் மருத்துவர் தன் எண்பத்தி ஒன்றாவது வயதில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இதய சிகிச்சை செய்து கொண்டார். அது குறித்த மற்றும் மாரடைப்பு வரும் முன் எப்படி காத்து கொள்வது என்பது பற்றிய அவரது வீடியோவும் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டது. துரதிருஷ்டவசமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அவர் மறைந்து விட்டார். பிறப்பு பற்றியும் கூட நாம் அறிந்துள்ளவை கைமண் அளவுதான். ஒரு பத்து வயது குழந்தை தன் பெற்றோரிடம் தான் எப்படி பிறந்தேன் என்று கேட்டது. பள்ளி பாடமா அல்லது டிவி மூலமாகவா என்று தெரியவில்லை. தோராயமாக ஒரு எண்ணம் அதற்கு இருந்தது. Did I come out with your poop என்று அம்மாவை தன்னை பற்றிய தாங்க முடியாத அருவருப்புடன் அச்சத்துடன் கேட்டது. பின் பெற்றோர் அதற்கு அறிவியல் பூர்வமாக விளக்கியிருக்கிறார்கள். இருந்தும் அறிவியல் அறியாதவை ஏராளம். அந்த குழந்தை ஜனனேந்திரியங்கள் மலஜல கழிப்பு உறுப்புகளின் அருகே படைக்கப்பட்டது பற்றி பெர்டால்ட் பிரெக்ட் கூறியுள்ளதை அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இதையெல்லாம் மனித முயற்சிகளை மட்டம் தட்ட வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. உடற்கூறு பற்றிய அறிவு வளர்ச்சியால் மிக கடினம் என்று எண்ணப்பட்ட பல நோய்களை மனித குலம் நிச்சயம் வென்றிருக்கிறது. கைமண்ணை வைத்து கொண்டு விசேஷ அறிவு, ஸ்பெஷலைசேஷன், பகுத்தறிவு, அனாலிசிஸ் நிச்சயம் பன்மடங்கு வளர்ந்துள்ளது. அதே சமயம் முழு அறிவு, பகா அறிவு, ஹோலிஸ்டிக் நான் பிராக்மெண்டட் பெர்செப்ஷன் பரவலாகவில்லை. ஒருவேளை முன்பு இருந்த அளவை விட கம்மியாகி இருக்கலாம். மற்றபடி மனிதருக்கு மனம் பற்றி என்ன தெரியும்? காலையில் புத்துணர்வோடு அல்லது போரடித்து கொண்டு எழுபவர்கள் சில நொடிகளில் முற்றிலும் எதிரடியாக எப்படி மாறுகிறார்கள்? ஒரு அல்ப விஷயம் அல்லது அடிப்படை விஷயம் நம்மை என்னவாக்கி விடுகிறது? தனக்கு பிடிக்காத தலைவரை ஒருவர் புகழ்ந்து விட்டாலோ, தனக்கு பிடித்த ஒரு நடிகரை ஒருவர் இகழ்ந்த போதோ உலகம் தலைகீழ் ஆகி விடுகிறது.
மனம் என்பது எண்ணங்களின், அதாவது வார்த்தைகள் மற்றும் பிம்பங்களின் குவியல். இறந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்குமாக ஊசலாடுவது. நிகழ்காலம் பற்றி நம்மால் சிந்திக்க முடியாது. நிகழ்காலத்தை வாழ மட்டும்தான் முடியும். ஆக காலம் என்பது எண்ணத்தின் விளைவு. அது ரிலேட்டிவாக இருப்பது பற்றிய விளக்கங்கள் உங்களுக்கு ஏராளமாக தெரிந்திருக்கும். இன்டர்ஸ்டெல்லார் படம் என்றில்லை, தமிழில் கூட பிளாக் அவுட், மாநாடு முதலிய படங்களை பார்த்து கேள்விப்பட்டு இருப்பீர்கள். தமிழில் மரணம் பற்றி குறிப்பிடுகையில் காலமாகிவிட்டார் என்று சொல்கிறோம். நினைவில் கலந்து விட்டார் என்று பொருள் கொள்ளலாம். காலம், நினைவு, எதிர்காலமும் நம் நினைவிலிருந்து கிளர்வதே. நாம் அறியாத நம் நினைவின் சேகரத்தில் இல்லாத ஒன்றை நாம் எதிர்கால நிகழ்வாக சிந்திக்கவே முடியாது. நூறு வருஷங்கள் வாழ்வது எப்படி என்ற நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பதிப்பித்த தமிழ்வாணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தன் ஐம்பத்தோராவது வயதில் தீபாவளி சமயத்தில் இறந்து போனார். ஐம்பது வருடங்களுக்கு முன்பு சென்னை யுஎஸ்ஐஎஸ்ஸில் நடந்த ஒரு நேர்காணல் கூட்டத்தில் ஜெயகாந்தனிடம் what is the purpose of life, வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்று கேட்டதற்கு அவர் not to tie, சாகாதிருத்தல் என்று பதிலளித்தார். மேலும் இந்த சாகாதிருத்தல் விளைவு அனைத்தின் பிறவி குணம். சின்னஞ்சிறு பூச்சிகள் உயிர் வாழ மரணத்திலிருந்து தப்ப என்னவெல்லாம் செய்கின்றன. நாம் அறிந்த இந்த உலகில் உயிர் வாழ எத்தனை அனுசரணையான ஆதார சக்திகள், பஞ்சபூத ஆதரவு வசதிகள், காற்றும் ஒளியும் நீரும் உணவும் தாயும் உடையும் அண்மையர் தரும் பாதுகாப்பும், அடிப்படை உணர்வுகளான பசியும் செல்ஃப் பிரிசர்வேஷன், பால் உணர்வும் ப்ரொக்ரியேஷன் இரவாமைக்கான சிறு முயற்சிகள் தாமே. அதனால் தான் அவ்விரண்டின் மீதும் இயல்பான நாட்டம். மனிதனால் களங்கப்படாத ஒரே சங்கதி மரணம். அதை அவனால் விஞ்ஞானமாகவோ வேதாந்தமாகவோ மாற்ற முடியாது என்கிறார் சுஜாதா. இது பற்றி அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் வ. ஸ்ரீநிவாசன் ஒரு சிறு முன்னுரை. இவரது முதல் கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்தது. இவரது கதை, கவிதை, கட்டுரைகள் கணையாழி, உயிரெழுத்து, நவீன விருட்சம், வார்த்தை, சொல்வனம் இதழ்களில் வெளியாகி உள்ளன. இவரது நூல்கள் எதைப் பற்றியும் இது மாதிரியும் தெரிகிறது, காணக்கிடைத்தவை என்கிற கட்டுரை நூல்கள், வாழ்க்கை பற்றிய அறிவு ஜே கிருஷ்ணமூர்த்தி யின் On education நூலின் மொழிபெயர்ப்பு நூலும் ஆகும். இவர் சொல்வனம் இணைய இதழின் ஆசிரியர் குழு உறுப்பினர். மாதம் ஒரு நூல் வழங்கும் சிறுவாணி வாசகர் மையத்தின் ஆலோசகர்.